அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, GDS post ஆஃபீஸோட லிஸ்ட் 3 வந்து ரெடி ஆயிடுச்சுன்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு வந்திருக்கு. இது என்ன, எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். லிஸ்ட் 3 என்னைக்கு வந்து விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி லிஸ்ட் 2 வந்து 3ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்டு பிடிஎஃப்ல வந்து நம்ம ரிசல்ட் பிடிஎஃப்ல பார்த்துருந்தோம். அதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து 3 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ரொம்ப தீவிரமாகவே போயிட்டுருக்கு. லாஸ்ட் டே வந்து இன்னும் வந்து ஒரு 2 நாள் தான் இருக்குது. இது முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து 15 டேஸ் ட்ரைனிங் வந்து சொல்லியிருக்காங்களாம். இப்போ இந்த இது அதாவது 3ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு 5 நாள் விட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து இது லிஸ்ட் 3யோட பிடிஎஃப் வந்து எத்தனை வேக்கன்சிஸ் வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து 97 மார்க்ஸ் 98 மார்க் இருக்கு, பட் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. லிஸ்ட் 3 வந்து அடுத்த 15ஆம் தேதி, அதாவது 12லேருந்து 15 இந்த தேதிக்குள்ளார வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும்னு சுற்றோட்ட தகவல் வந்து சொல்லப்படுது. இதில் வந்து எத்தனை வேக்கன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரௌண்டு 600 to 800 vacancies இருக்கும்ன்ட்டு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the பேர் வந்து கரெக்டாக டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணதாகவும் அவங்கள வந்து அடுத்த ட்ரைனிங் பீரியடுக்கு வந்து அழைக்க போகிறதாகவும் தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அடுத்து 12வதுலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளார இந்த லிஸ்ட் 3க்கான பிடிஎஃப் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்கள வந்து அதுக்கு அடுத்த மாதம் ஸ்டார்டிங் வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்கன்றதும் ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.